Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து அந்த லெட்டரை படித்து முடித்தோன்னே தப்பு பண்ணிட்டேன் ஆதி, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பாரதியையும் சரி ஆதி ரெண்டு பேரும் வந்து அவங்க அம்மாவை நினச்சி ரொம்ப கவலையோடு இருக்காங்க. ஆதி வந்து முத முதல்ல பாரதியை பார்த்ததுலேருந்து அதுக்கப்புறமா அம்மா வந்து அவங்க வளர்த்தது எல்லாத்தையும் வந்து நினச்சி கவலையோடு இருக்காங்க. சரி நம்ம போய் முதல்ல வந்து அம்மாவை வந்து தேடி கண்டுபிடிக்கிறத பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தேட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தர்மலிங்கம் வீட்டில் கரெக்டாக என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாளும் அழகர் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்தோடனே சரி என்ன இன்னும் 10 நாளில் கிளம்ப போகிறீங்க, அப்பா நல்லபடியாக பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னம்மா இப்போயே வந்து கிளம்பி போக வேண்டியதானே, பெட்டி படுக்கை எடுத்துகிட்டு ரொம்ப தான் உன் புருஷனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு போகிறதுனால இருக்கியா உன் அத்தை வீட்டுக்கு? ஆமாம், ஏன் உனக்கும் கல்யாணம் ஆனோன்னு நீயும் இங்கே இருக்கவா போகிற, நீயும் கிளம்பி போக தான் பார்க்குற. எங்கே பவித்ரா வந்து சொல்கிறாங்க, எங்கே என்னை வந்து அனுப்பி வைக்கிற மாதிரி ஒரு ஐடியாவே தெரில அப்படின்னு சொன்னோன்னா அழகர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு நேராக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொன்னேன்னா அதை சொல்லு, அதை விட்டுட்டு ஏன் பொண்டாட்டியை வச்சு வம்புழுத்துக்கிட்டு இருக்காத அப்படின்னு. பாரு மாமா வந்து சின்னதாக வந்து ஆண்டாளை வந்து ஒரு குறை சொன்னால் உடனே சப்போர்ட்டுக்கு வந்துடுறாங்க. முன்னாடி எப்படி வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ என்னடான்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து நிச்சயமாக உனக்கும் கல்யாணம் நடக்கும், கவலைப்படாத, உங்கள் அப்பா வந்து பண்ணி வைப்பான் அப்படிங்கிற மாதிரி சொன்னான்னா, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் எனக்கு தெரியும் தான், நான் சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன், எங்களுக்கும் கல்யாணம் சீப்பு வச்சுருக்கோம், நாங்களும் கல்யாணம் நடக்குங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக தர்மலிங்கம் வந்து ஏதாவது ஒரு திட்டம் போட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து உடம்பு முடியாத மாதிரி வந்து நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து இங்கே வந்து ஆண்டாள்லேருந்து எல்லோரும் வந்து கவலையோடு வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வெள்ளைக்கோட்டுக்காரர் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னாச்சு இவர் வந்து எதுவும் சரியாக வந்து எடுத்துக்கிறது இல்லையா அப்படின்னு கேட்டோன்னா, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னா, ஆமாம் கொஞ்ச நாளாக வந்து அவர் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ டயத்துக்கு வந்து எதுவும் சரியாக சாப்பிட மாட்டுறாருங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க லக்ஷ்மி. அதான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, 2-3 மாதம் வந்து நல்லபடியாக அவர் வந்து பார்த்துக்கிட்டு ரெஸ்ட் எடுக்கணும், அழகர் நீங்கள் தான் நான் மாப்பிள்ளை நல்லபடியாக பார்த்துக்கோங்க கூட இருந்து அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறாங்க. உடனே வந்து பாட்டி கவலையோடு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு என்ன செய்கிறதுனே புரியலையே அப்படின்னப்ப, பாட்டி அதான் அழாத, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்களா. இல்லைடா ஒன்று உங்கள் ரெண்டு பேரும் வந்து 10 நாளில் அனுப்பி வைக்கிறதா இருந்துச்சு, இப்போ போய் வந்து இப்போ இந்த மாதிரி இருக்கே, ஒரு 10 நாளில் சரியாக முடியாதான்னு பாட்டி வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிமா, கொஞ்சம் வந்து நல்லபடியாக வந்து சரியாயிடும், நான் கொடுக்குறதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் 3 மாதத்தில் பழையபடி நல்லபடியாக ஆகிடுவார் அப்படின்னு நடக்க ஆரம்பிச்சிருவாருங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அப்புறம் என்ன இதுக்கப்புறம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தால் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் இங்கே வந்து தர்மலிங்கம் வந்து கையை வந்து இப்படி மாசாக ஸ்டைல் பண்ணிட்டு காலை வச்சுட்டு சுற்றிட்டு வந்து, இங்கே பாருடா அழகரே, ஆதி பாரதியை வந்து அவங்க அம்மாவை வச்சு ஒரு பிரித்து வச்சுட்டேன், இப்போ நீயும் சரி இப்போ ஆண்டாலும் என்ன முன்னாடியே வந்து நீ வந்து அவளை அழைச்சிட்டு உன் வீட்டுக்கு போயிடுவியா, போக விடாமல் தடுத்தேன் இல்லை, இதுதான் வந்து உனக்கு கொடுக்குற அடி. இனிமேல் நீயும் ஆதியும் சரி இந்த அழகரும் சரி ரெண்டு பேரும் உங்களோட சந்தோஷத்தை எப்போ சிரிக்கணும் எப்போ அழகணும்னு முடிவு பண்ணுற ஆள் நான் தான் அப்படிங்கிற மாதிரி. சரி நடந்து முடிஞ்சிருச்சு, இப்போ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதை விட்டு தள்ளுங்க, நான் வந்து அம்மாவை வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு ஆதி வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, ஆதி எல்லா பிரச்சனைக்கும் என்னால் தானே காரணம், அதனால் அத்தை வந்து எனக்கு தமிழ் எப்படியோ அப்படி தானே நீங்கள், அதை நான் புரிஞ்சிக்காமல் விட்டுட்டேன், ரெண்டு தடவை வந்து உங்ககிட்ட வந்து சண்டை போட்டு தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் நான் சண்டை போட மாட்டேன், அதுக்கு பிராயச்சித்தமாக நானே அத்தையை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு வரேன் அப்படின்னப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதுக்கு இந்த நேரத்தில் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. அம்மா வந்து ஆசைப்பட்டது என்ன, கண்ணனோட சேர்ந்து நம்ம 4 பேரும் வந்து சந்தோஷமாக வாழணுங்கிறது தானே, அட்லீஸ்ட் அதையாவது நீங்கள் நிம்மதியாக வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அதுவே மிகப்பெரிய விஷயம். அவங்க எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, அவங்கள ஒரு இடத்துல இருப்பாங்க, அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அழைச்சிட்டு வந்துடுறேன், அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து இப்போதைக்கு நீங்கள் நல்லபடியாக சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுங்க, அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு நன்மை அம்மாக்காக செய்கிறதா இருந்தா அப்படின்னு சொன்னோன்னே சரி ஆதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாரதி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாரதி வந்து நைட் ஆகிடுச்சு, இன்னும் ஆதியை காணுமேனு தேடி பார்த்தா ஆதி வந்து வெளியில் காரை எடுத்துகிட்டு போய் வந்து தேட கிளம்பி போயிட்டாங்க. இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து சந்தோஷமாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இனிமேல் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, என் பொண்ணு எப்போவுமே என் கூட தான் இருப்பாள், அதை வந்து பிரிக்கவே முடியாது, இந்த அழகருக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு பதிலடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப தான் ஆதி கரெக்டாக வந்து கிளம்பி இங்கே வராங்க. வந்து பார்க்குறப்ப வந்து ஏற்கனவே வந்து ஆதி வந்து மிரட்டிட்டு போனது அப்படியே வந்து ஞாபகம் வருது. இங்கே பாருங்கள், நடந்தது நடந்து போச்சு, இப்போ இதுக்காக வந்து நீங்கள் ஒன்றும் அவசரப்பட்டு இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரை வந்து வீட்டுக்கு அனுப்பாமல் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. என்ன சொல்கிற தம்பி அப்படின்னா, நீங்கள் செய்ய மாட்டீங்க, ஏன்னா நீங்கள் ரொம்ப நல்லவர், ஆனால் ஒரு வேளை நீங்கள் வந்து அப்படி வந்து உங்கள் வீட்டில் யாராவது போகக்கூடாதுன்னு தடுத்து நிப்பாட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட சொல்லுங்கள், நான் வந்து பேசிக்கிறேன், அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு தமிழ் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த அழகரும், ஏன்னா ரெண்டு பேருமே வந்து என் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்கேன், நானும் சரி அவங்களும் சரி, அதுக்காக நான் என்ன வேணாலும் முடிவு எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து லைட்டாக வந்து பயப்படுறாப்புல, என்னடா இதுன்னு ஏற்கனவே முன்னாடியே இந்த மிரட்டிட்டு போன ஆதி விஷயத்தெல்லாம் ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு இருக்கிறதோட எபிசோடை வந்து முடிக்கிறாங்க.